அப்போஸ்தலர் நடபடியின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்குது, தானாய் இருப்பு கதவுகள், இரும்பு கதவுகள் திறமுண்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு உன் வாழ்க்கையில் அடைக்கப்பட்ட கதவுகளை, இதுவரைக்கும் திறக்க முடியாதபடி பூட்டப்பட்ட கதவுகளை, இதுவரைக்கும் குடும்பத்தில், வியாபாரத்தில், தொழிலில், படிப்பில் எவையெல்லாம் உன் கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த கதவுகளை தேவன் திறக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். எப்பொழுது அந்த கதவுகள் திறக்கப்பட்டது? சபையாரெல்லாம் கூடி உட்கார்ந்து ஜெபித்த பொழுது அந்த கதவுகள், இருப்பு கதவுகள், இரும்பு கதவுகள் தானாய் திறந்துள்ளது. இன்னைக்கு உன்னை சுற்றி ஒரு ஜெப அபிஷேகத்தின் வல்லமை இந்த காலை வேளை இறங்கி நிற்கும் பொழுது, ஒரு கூட்டம் உனக்காக ஜெபிக்கும் பொழுது, ஒரு பிள்ளைகள் கதறி கண்ணீர் வெடிக்கும் பொழுது, உனக்காக கர்த்தர் இறங்கி வந்து அந்த ஜெபத்தை கேட்டு தானாய் கதவை திறக்க வல்லமுள்ள தேவன். கவலைப்படாத சகோதரா சகோதரியே, சோர்ந்து போய் தளர்ந்து போய் மனம் உடைந்து, ஐயோ என் வாழ்க்கையில் இதுவரைக்கும் ஒரு கதவு கூட திறக்கவில்லையே என்று சொல்லி மனம் தளர்ந்திருக்கிற உன்னை பார்த்தா தேவன் பேசுகிறார். உனக்காக நான் கதவை திறப்பேன். உன்னுடைய வேதனையை பார்த்து, துக்கத்தை பார்த்து, கண்ணீரை பார்த்து ஒரு கூட்டம் ஜெபிக்கிறதே என்று எண்ணி உன் வாழ்க்கையில் கதவுகளை திறப்பதற்கு அவர் அருமை உள்ள தேவனாக உன் அருகில் இருக்கிறார். இப்பொழுது அந்த தேவன் உனக்குள் இறங்கி வருவதை நீ பார்க்க முடியும். கதவுகள் திறப்பதை கண்கள் காண முடியும். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடு, அந்த கதவை பார்த்து பேசு. திறக்க வேண்டிய கதவை திறக்கும், உடைக்க வேண்டிய கதவு உடைக்கப்படும். சிறைகள் உடைக்கப்பட்டு வெளியே வந்து பேதுரு வந்தது போல எல்லா தடையும் தாண்டி ஓடி வந்து தேவ சமூகத்தில் நிற்பதை ஜனங்கள் பார்ப்பார்கள். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.